மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து தீர்வை தேட உங்களுடன் நாங்கள் நாங்கள் நாங்கள். சூரியனின் பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
பதுளை ஹப்புத்தளை நகரத்திலுள்ள பொது மலசல கூடம் உரிய சுகாதார பராமரிப்பின்றி செயற்படுவதாக பொதுமக்கள் சூரியனின் பஞ்சாயத்துக்கு முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர்.
ஹப்புத்தளை நகரில் பொது மலசல கூடம் ஒன்று இருக்குது, பிரதான பஸ் தரிப்பிட இடத்தில். இந்த பொது மலசல கூடம் கடந்த ஒரு மாத காலமாக மின்சாரம் இல்லாமல் இருண்ட நிலையில் காணப்படுகிறது. 30 ரூபாய் கட்டணம் செலுத்தியும் சரியான முறையில் இந்த மலசல கூடத்தை பராமரிப்பதில்லை என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள்.
அது வந்து ஒரு ஒழுங்கு இல்லாமல் இருக்குது. லைட்டு இல்லை, தண்ணி இல்லை. 30 ரூபா காசு மட்டும் எடுக்கிறாங்க. ஆனால் ஒழுங்காக ஒரு பாதுகாப்பே இல்லாமல் இருக்குது. வலிக்கிட்டு விழுந்து என்ன ஆனாலும் யாருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பாவிக்கிற டாய்லெட் வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது. தண்ணி நிறைஞ்சி போயிட்டு தண்ணி ஊற்றுனா திருப்பி உள்ளுக்கு போயிட்டு வெளியில் வர்றதுக்கே வேணான் இருக்குது. அப்படி ஒரு அசிங்கமாக இருக்குது.
ஹப்புத்தளை பிரதேசம் என்பது வந்து உண்மையிலேயே ஒரு டூரிஸ்ட் ஏரியா. இங்கே வந்து நிறைய வந்து ஃபாரினர்ஸ் வந்து இங்கே வராங்க. அவங்களுக்கு கூட பாவிக்க முடியாத சூழ்நிலை இங்கே இருக்கின்றது.
හපුතලේ නගර සභාවේ මෙතන අපි ටොයිලට් වලට ගියා. හරිම අපිරිසිදුයි. මේ කරන්ට් එකක් නෑ. වතුර නම් තියෙනවා. ඒ වුණා හරි අපිරිසිදු.
நாற்றத்துடன் காணப்படுகின்றது. இதனால் இங்கு வருகின்ற சிறியவர்கள், முதியோர்கள், பெண்கள், பாடசாலை மாணவர்கள் மற்றும் அனைவரும், சுற்றுலா பயணிகள் அனைவரும் அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றனர்.
பார்க்கறதுக்கு அவ்வளோ கேவலமாகவும் அசுத்தமாக இருக்குது. யாராவது அரைகுறையாக கண் தெரியாத ஆட்கள் போனாங்கன்னா பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பும்.
உள்ளுக்கு துப்புரவு பண்ணுறதே இல்லை. தண்ணி பற்றாக்குறையாக இருக்குது. மலசல கூடத்துக்கு போயிட்டு நோயை தேடிட்டு தான் வர்றோம் தவிர நோயை கட்டுப்படுத்துகிற மாதிரி இல்லை. உள்ளுக்கு போயிட்டு பாருங்கள், டொய்லெட்டுக்கு போனால் வந்து கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லாமல் மிளகுவர்த்தி தான் பற்ற வச்சுருக்காங்க. அதுவும் சரியான வெளிச்சம் இல்லையே. சாதாரண குப்பி பந்த மாதிரி சாதாரண எரியறதுனால.
இந்த விடயம் தொடர்பில் சூரியனின் பஞ்சாயத்து ஹப்புத்தளை நகரசபை செயலாளரை தொடர்பு கொண்டது.
ஹலோ ආයුබෝවන්, මං ප්‍රශාන්තනී Sooriyan News එකෙන්. හපුතල නගරයේ තියෙන මේ පබ්ලික් ටොයිලට් එකෙන් ලයිට් නෑ, වතුර නෑ කියලා ඒ පාවිච්චි කරන ජනතාව අපිට කියලා තියෙනවා. ඒ ගැන ඔයාලට කියලා තියෙනවද?
මේ ගැටලු දෙක තුනක් තිබුණා. දැන් ඒක සම්පූර්ණයෙන්ම නිරාකරණය කරන්න යනවා. ඔතන ඕක හරහා ඔතන අර ලයිට්ස් වගේක් අරගෙන තිබුණා වෙන පාර්ශවයක් ඔතන අර නිකන් බෝඩ්ස් ඒක අපිට මේ සතිය වගේ සම්පූර්ණ කරන්න පුළුවන් එතන ඒ ලයිට් ප්‍රශ්නේ අපි.
அங்கு மின்சார பிரச்சினை உள்ளது. நாங்கள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கின்றோம். இந்த வாரத்துக்குள் அதற்கான தீர்வை பெற்றுத் தருகின்றோம்.
ඒ වතුර ප්‍රශ්නයක් තියෙනවා කියලා කියනවා.
ඔව්. එන්නේ මම ඕනේ නම් ඒක පොඩ්ඩක් මගේ PHI මහත්තයා ලවා මං ඒක චුට්ටක් චෙක් කරලා බලන්නම්.
தண்ணீர் பிரச்சினை தொடர்பில் சுகாதார பரிசோதகருடன் இணைந்து கண்காணிக்கின்றேன்.
මේක ක්ලීන් නෑ එහෙම කියලාත් කියනවා.
ඒවා ටෙන්ඩර් කෝල් කරලා දීපුවා තියෙන්නේ. ටෙන්ඩර් වලින් දීපුවා මිනිස්සුන්ට. ඒ කියන්නේ අදාළ පුද්ගලයෝ ටෙන්ඩර් කෝල් කරලා අරගත්ත ටොයිලට්ස් තමයි තියෙන්නේ.
එතකොට මම බලන්නම් ඒගොල්ලෝ ඕක හරියට නඩත්තු කරලා නැද්ද කියලා. මම ඒක පොඩ්ඩක් චෙක් කරවන්නම් අපි පොඩ්ඩක්.
மலசல கூடங்களை சுத்தம் செய்வது தொடர்பிலும் கவனம் செலுத்துவோம். குத்தகைக்காரர்களிடம் பேசி அதற்கான தீர்வையும் பெற்றுத்தர நாங்கள் முயற்சித்து வருகின்றோம்.
உங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சனைகளையும் சூரியனின் பஞ்சாயத்துக்கு அறியப்படுத்த முடியும். அவ்வாறான தகவல்களை 0114799 776 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கம் 0114799 776.